புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரி மாநில திமுக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் எழுச்சி உரை.
அதன் பிறகு இப்போது வந்து முதலாண்டு மாணவர்களுக்கு இரண்டாம் ஆண்டு கேள்வித்தாளை கொடுத்து சாதாரணமாக அதை வந்து டீல் பண்ணி அதுக்கப்புறம் நடத்தலான்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இது மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதை தாண்டி வந்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒன்றரை ஆண்டு காலமாக வந்து விசி நியமிக்கலை, ரிஜிஸ்டர் நியமிக்கலை, செக் டிராயிங் பவர் உள்ள நம்முடைய ஃபைனான்ஸு ஆஃபீஸர் நியமிக்கலை, எல்லாமே இன்சார்ஜாக போட்டிருக்காங்க.
அண்ணா அந்த கொடியை கொஞ்சம் இடைய எடுண்ணா. போய் போய் கிட்ட கிட்ட பிடிச்சின்னு
பல பேரை வந்து வேலைக்கு வைக்கிறதுக்கு வந்து பணம் வாங்கி உள்ள வந்து வச்சுருக்கிறாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளில் வேலைக்கு வச்சவங்களை பூரா வந்து விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்.
கிருஷ்ணா, அந்த கொடியை இறைய சொல்லு கிருஷ்ணா.
இதை தாண்டி வந்து புதுச்சேரி மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இருபத்தஞ்சி சதவீதம் இடஒதுக்கீடை கொடுக்காம மறுத்துன்னு வராங்க. வேலை வாய்ப்புலாம் புதுச்சேரி மாணவர்கள் வந்து பின்தாங்கப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. அனைத்து துறையிலையும் இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுக்கணுன்றது எங்களுக்கு கொள்கை. தேசிய கொள்கைகளுடைய குளறுபடி பாண்டிச்சேரி முழுக்க வந்து சந்தியா சிரிக்குது. இன்னைக்கு மாதிரி தேர்வு நடத்திருக்கும் போது அந்த மாதிரி தேர்வில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. அதை மறைச்சி அமைச்சர் சொல்லின்னு இருக்காரு, அதை மறைச்சி சொல்கிறாரு. அத்தனை பத்திரிகையிலையும் வந்திருக்கிறது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் தேர்வு எழுதுனவங்க, டென்த்து ப்ளஸ் டூ தேர்வு எழுதுனவங்க தவறி இருக்கிறாங்க. இந்த சிபிஎஸ்சி பேட்டர்ன் வந்து முழு ஃபெயிலியர் ஆகிருக்குது. ஆனால் சில தனியார் பள்ளிகள் வந்து மற்ற மாநில பேட்டர்னை வச்சு நடத்தினவங்க வந்து இன்றைக்கி வந்து இதில் தப்பிச்சு இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த தவறை உணர்ந்து புதுச்சேரி மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை மறு ஆய்வு செய்யணும். தமிழகத்தை போல் புதுச்சேரியில் புறந்தள்ளணும். உங்களுடைய அரசியலுடைய அதிகாரத்துக்கும் தொடர்ந்து பொய்யையும் சொல்லாதீங்க. அதாவது அதெல்லாம் கிடையாது, நடக்கலைன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம மாணவர்கள், நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க, புதுச்சேரி பிள்ளைங்கள்லாம் நம்ம பிள்ளைங்கன்னு எல்லாரும் நினச்சி முழுமையாக உங்களோட எண்ணத்தை அந்த பிள்ளைங்க விஷயத்தில் அரசியலாக்காமல் செய்யணுன்றது எங்களோட எண்ணம்.
அரசியலாக வந்து எதிர்கட்சி தான் ஆக்குறீங்க. இப்போ தொ- எண் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கிடையாது, எண்பது பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆகிருக்கிறாங்கன்றாங்க.
அப்போ நாங்கள்லாம் பத்திரிகையை பார்த்து பத்திரிகையை பார்த்து தெரிஞ்சு எல்லா பத்திரிகையிலும் படித்தோம்.
யாரோ ஒருத்தவங்க செஞ்ச தப்புக்காக
அந்த பத்திரிகையெல்லாம் அந்த அமைச்சரை விட்டு நீங்கள் பதில் கொடுக்க சொல்லுங்கள், தப்பாக எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் கொடுக்க சொல்லுங்கள்.
எதிர்கட்சிகள் தான் அரசியல் ஆக்குறாங்கன்றாரு.
அதாவது நேற்று தான் சொன்னீங்க, நேற்று ஒன்று கேட்குறீங்க, இன்றைக்கி ஒன்று கேட்குறீங்களே.
எதிர்கட்சிகள் அரசியல் ஆக்குதுன்றாருங்க.
சரி.